ஒரு ஆளா அவரை போய் நான் ஜெயித்தா என் திறமைக்கு அது இழுக்கு, நீ என்ன பண்ற, போய் மகாவிஷ்ணுவை நீ ஜெயிச்சு வாடா என்று சூரபதுமன் தாரகாசுரன் அனுப்ப. தாரகாசுரன் போறேன். மகாவிஷ்ணு எவ்வளவு பெரிய கடவுள், காக்கும் கடவுள். ஆனா அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவையே ஒரு நொடி பொழுதுல ஜெயிச்சு கையில என்ன வச்சிருக்க? ஆட்டி நிக்கிற, என்ன ஆட்டி நிக்கிற? உன்னையா இருக்கடா பெருமாளை பார்த்து கேட்கின்றான் தாரகாசுரன்.
சொல்லணும், கேள்வின்னு சொல்லணும், பதில்.
என்ன பண்ணி நாயகம், உங்கள் கேள்விக்கு பதில் கூற வேண்டுமா வேண்டாமா?
கையில என்ன வச்சுக்க நீங்க பாட்டு வேண்டாம், நல்லா கூறுங்கள்.
பாத்தீங்களா, இது எவ்வளவு நல்லா இருக்கு, இதுவும் உங்களுக்குள்ள பதிஞ்சிருக்கு, நோண்டுவோம். அப்ப கையில நான் சக்கராயுதம் வைத்திருக்கேன் இவர் சொல்ல, உனக்கெல்லாம் என்ற தோத்து போன உனக்கெல்லாம் எது கையில் ஆயிரம் குடியா அப்படின்னு புடுங்கி பக்கத்துல வச்சு கொண்டாந்துட்டேன். யாரு? தாரகாசுரை பெருமாள் கையில் வச்சிருந்த சக்கராயுதத்தை. இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப முருகப்பெருமான் சூரனை வதம் பண்ண போறார். போற வழியில தாரகாசுரன் முதல்ல நீ என்னைய அடிச்சுட்டு என்னை எங்க அண்ணன் நான் தொடரணும்னா என்னை தாண்டி தொடுறா பண்ற மாதிரி ஒரு வசனத்தை சொல்லிவிட்டு போய் சண்டைக்கு போய் நிக்க. முருகன் ஒரே பொருளை போட்டு அவனை வதம் பண்ணியாச்சு. அவனை வதம் பண்ணா அவன் என்ன இருக்கு? சக்கராயுதம் இருக்கு இல்லையா? அந்த சக்கராயத்தை முருகன் வாங்கி என்ன பண்ணாரு? தன் மார்பில் பதிச்சுக்கிட்டாராம். பதிச்சாச்சு. இப்ப முருகன் இருக்கு சக்கராயுதம், மகா சக்கராயுதம். இப்ப இதை கொடுக்கணுமே மகா சொல்ற என்று நினைக்கும் பொழுது திருத்தணி கோயில போயிருக்கீங்களா? திருத்தணி ஆலயத்துல சூரனை வதம் பண்ணி முருகன் கோபத்தை தணித்து உட்கார்ந்துருக்காரு. இப்ப இவர் மார்புல சக்கராயுதம் இருக்கு, இதை கையில கொடுத்தா அவமானமா போயிடும். அப்ப என்ன பண்ணாராம்? மகாவிஷ்ணு சொல்லும் பொழுது ஓடி வந்து மகாவிஷ்ணுவை கட்டி பிடிக்க இவர் மார்புல இருந்த அந்த சக்கராயுதம் மகாவிஷ்ணு மார்புல போயிருச்சு. அப்ப கையில கொடுத்து வாங்காம மார்போடு மார்பாக மாட்டி. இன்னும் நீங்க திருத்தணி கோயில் போனீங்கன்னா முருகனுடைய வலது பக்க மார்புல ஒரு பள்ளம் இருக்கும். ஏன்னா சக்கராயுதத்தை அவர் மார்பில் பதித்து வைத்ததற்கு எடுத்துக்காட்டாக அந்த சக்கராயுதம் கையில சுமக்கல, மார்பில் சுமந்து மீண்டும் மகாவிஷ்ணு கொடுத்தார். திருத்தணியில் உள்ள முருகப்பெருமான் எம்பெருமான் பாட்டன் மகாவிஷ்ணுவுக்கு.
சூப்பர்யா சூப்பர்யா.
நான் பாட்டு பாடுறேன், பக்கம் எடுத்த மிரட்டி பாடணும் பண்ற, உனக்கு நான் பாட்டு பாடுறேனா?
ஆமா சாமி,
முருகன் தான் பாட்டு மாப்பிள்ள வசனமாவே சொல்லிட்டேன், நீ கட்டிக்கிறியா?
முருகனை பிடிக்கல.
பிடிக்கல, அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். மகாவிஷ்ணு எதற்காக துளசி மாலை அணிந்திருக்கிறார்?
அப்படி போடுங்க சாமி.
என்னமா இப்ப யாரும் என்ன கேட்க முடியாது. ஏன் கதை நடத்து, கதை நடத்திட்டேன். முருகனை மாப்பிளமா சொல்றது என் வேலை.
ஆமா
பண்ணிட்டேனா? இந்த பிள்ளை கட்டிக்க மாட்டேன்னு சொல்றது இந்த பிள்ளை வேலை.
என்ன
சொல்லிட்டா கதை
ஆமா.
சாமி பாருங்க, யாரும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் என்ன மாலை போடுவாங்க சாமின்னு உங்கள்கிட்ட கேட்டுட்டு வந்தேன்.
நடந்துருச்சு.
அதற்காக வந்து உங்க பாட்டு நாராயணுக்கு என்ன மாலை போடுறாங்கன்னு கேட்டோடனே அதுக்கு மாலை இருக்கு, துளசி மாலை அப்படிங்க.
சரி,
துளசி மாலை ஏன் போடுறாங்கன்னா காரணம் இருக்கு. காரணம் இல்லாம இல்ல. 5 மணிக்கு சாமி வந்து
ஒண்ணும் பிரச்சனை, வருத்தமே விடாத. நீ என்ன ஏன் அவ்வளவு வருத்தப்படுற? நான் எங்க அண்ணன் ஜெயமாட்டேன்னு பாட்டை கொடுத்துக்கிறோம், நீ ஏன் வருத்தப்படுற?
எப்பா தம்பி ஜெயபாட்டி சீக்கிரம் வாப்பா வெளியில போத.
தும்பி வரும் உனக்கு, எல்லாரும் உனக்கு தும்பி தானா?
ஆமா ஆமா.
வேலையை பாருண்ணா, கதையை எப்படி நடத்துறது அந்த மணிக்கு நாங்க பாத்துக்கிறோம், கதையை நாங்க நடத்திக்கிறோம்.
ஏனே நாராயண
உன் வேலை என் கேள்விக்கு பதில் சொல்ற மட்டும்தான்.
என்னை ரவிச்சந்திரன் நாடக அமைப்பாளர் வேற நாடகமே இல்லையானே, ஏனே போட்டு உத்தரவு வாங்குறீங்க.
என்னம்மா நீ உன்னை தவறான வார்த்தை சொல்லி பேசுற மாதிரி வேற நாடு இல்லையா?
மணியை பார்த்து முடிக்கிறதே கிடையாது. அப்புறம் அங்க ஏன் இப்படி வந்து
இல்ல இவ்வளவு அக்கறை என்ன உனக்கு கேட்கிறேன். ஏன் நீ வாயை கொண்டே காது வச்சு பேசுறீங்க? ஏன் அப்ப தெரியல மணி நேரம் போறது? இப்ப கேள்வி கேட்டியே ஏன் அப்ப?
காரணம் இருக்கு. இப்ப நான் காரணம் சொல்லிட்டு இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். நான் ஒண்ணு கேட்கிறேன்.
இப்ப நீங்க கேட்டா திருப்பி நானும் கேட்பேன். அப்புறம் மறுபடியும் சுவாமி நேரம் ஆயிடுச்சு சுவாமி சொல்லக்கூடாது.
ஏ பாவம் நேரம் ஆயிருச்சு. என்ன இவர் கேட்கிற இனிக்குது, நான் கேட்டா உங்களுக்கு இனிக்குதா?
அதைத்தான் நானும் சொல்றேன்.
இப்ப நான் கேட்பேன்.
இப்ப என் கேள்வி நீ பதில் சொன்னீங்கன்னா நான் கதையை வச்சுக்கிறேன்.
ஏத்தா பதில் இல்லையா?
இல்ல திருப்பி நான் கேட்பேன்னா திருப்பி நானும் கேட்பேன்.
ஆயா இல்லையா? ஏத்தா பதில் சொல்லட்டுமா இல்ல அவர்கிட்ட கேள்வி கேட்போமா? எப்படிங்க?
உனக்கு என்ன பதில் சொல்லிட்டே இருப்பாங்களா உனக்கு
பதில சொல்லுங்க.
ஆஹா சொல்லணும்.
கேள்வியா? வெட்டிக்காரன் நான் பார்த்ததுல நியாயமான என்னங்க முறைக்கிறிய?
ஆயமா பதில சொல்லுங்க நீங்க.
ஏன் மத்த நேரம் நல்லா இருக்க மூஞ்சி பாதம் மட்டும் முறைச்சுட்டே இருக்கேன்.
ஏனே சரி, மகாவிஷ்ணுக்கு துளசி மாலை ஏன் போடுறாங்க பதில் சொல்றேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன காரணம் அப்படின்னாங்க, அதாவது பிருந்தை என்ற பெண்மணி, இந்த பெண்மணி வந்து கற்பில் சிறந்தவன் சொல்லுவாங்க.
ஓ
இவருடைய கணவர் யார் அப்படின்னா ஜலந்தராசுரன் சொல்லுவாங்க. இந்த பிருந்தை வாங்கின வரம் என்ன தெரியுமா? சிவபெருமான்கிட்ட பிருந்தை வாங்கின வரம் என்ன அப்படின்னா, தண்டாரத்தை விட்டு பிரதாரத்தை எச்சிக்க மாட்டேன்னு ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க. தன்னுடைய கணவரை தவிர அடுத்த ஆடவனை ஏறெடுத்து கூட பார்க்க கூடாது. அப்படி ஏறெடுத்து பார்த்து விட்டால் பிருந்தையோட கற்புத்தன்மை அழிந்து விடுமா. அந்த அம்மாவோட கற்புத்தன்மை அழிந்து விட்டதுன்னா அந்த அம்மாவோட கணவராகப்பட்டவர் அவருடைய உயிர் பிரிஞ்சிருமா. அப்படி ஒரு வரம் வாங்கினவங்க இந்த அம்மா. ஏன்னா ஜலந்திராசுரன்ற யார் தெரியுமா? முத சிவபெருமானுடைய பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த சிவபெருமானாகப்பட்ட ஒரு சூழ்ச்சியால மகாவிஷ்ணுவை ஏவி விடுறாரு. தான் பிள்ளைய கொல்ல முடியுமா? இந்த சிவபெருமான் என்ன செய்யறாரு அப்படின்னா, மகாவிஷ்ணுவோட சொல்லி நீ வந்து பிருந்தையோட கணவர் ஜலந்திராசுரமானி உன்னுடைய உருவத்தை மாற்றி போன்னு அமுச்சு விடுறாரு. யாரு? சிவபெருமானாகப்பட்டவர் மகாவிஷ்ணுவை அனுப்ப. இந்த அம்மா கடவுளை பார்த்து பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்காங்க. அப்படி பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது வேகமா வர்றாரு மகாவிஷ்ணு. எப்படி வர்றாரு? பிருந்தையோட கணவர் போல உருவத்தை மாத்தி வர்றாரு. வருகின்ற பொழுது இந்த அம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தனியே அப்படியே தன்னுடைய கணவர் தான் வந்துட்டாங்களோடு இப்படி ஏற எடுத்து பார்த்தாங்க. ஏற எடுத்து பார்த்த உடனே அந்த பிருந்தையுடைய கற்புத்தன்மை அழிந்து விட்டதாம். அந்த கற்புத்தன்மை அழிந்து விட்டோடனே கணவருடைய உயிர் விழுந்துருச்சு. அப்பதான் நம்ம பார்த்தாங்க. ஏன்னா நம்ம வாங்கின வரமும் அப்படி. அடுத்த ஆடவனை ஏற எடுத்து பார்த்தா கற்புத்தன்மை போயிடும், கணவர் உயிர் போடுன்றதுக்காக தானே இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சியில வர்றாங்க கணவர் மானிய உருவத்தை மாத்தி. அப்ப இந்த அம்மாவுடைய கற்புத்தன்மை அழிந்து விட்டோனே கணவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்பதான் பார்த்தாங்க இந்த அம்மா, அதாவது நம்ம கற்புத்தன்மை அழிந்து விட்டோம், கணவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம உயிர் தேவை அந்த உயிர் அப்படின்னு நம்ம என்ன செய்றாங்க, தன்னைத்தானே எரித்து சாம்பலாய் கொள்றாங்க. யாரு? பிருந்தையாகப்பட்டவங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அப்பதான் மகாவிஷ்ணு பார்த்தாரு, நம்ம தீர்த்து கட்டத வந்ததே ஜலந்திராசுரன் தானே. ஆனா அந்த பிருந்தை என்ற பெண்மணி இவ இறக்க கடவுளுக்கு காரணமே நாம தானே, இந்த பொம்பளை பிள்ளை இவ என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோச்சனம் அடையிறதுக்காக மகாவிஷ்ணு எங்க போறாரு? கைலங்கிரி போறாரு. கைலங்கிரி போயிட்டு சக்தியை பாக்குறாரு. சக்தி உடனே அந்த அம்மாட்ட நடந்த விஷயத்த மகாவிஷ்ணு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, ரெண்டு விதைகளை கையில கொடுத்து தண்ணிய கொடுத்து இந்த விதைகளை தண்ணியை கொண்டு போய் அங்க போய் தெளிங்க அப்படின்னு கொடுத்து விடுறாங்க, சாப விமோச்சனம் அடையணும்னு. அப்ப மகாவிஷ்ணு வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்து இந்த எரிந்த சாம்பல் இருக்கு பாத்தீங்களா, பிருந்தையோட சாம்பல், அந்த சாம்பல்ல அந்த விதைகளை தூவுறாரு, தண்ணியை தெளிக்கிறாரு. அப்படி விதைகளை தூவி தண்ணியை தெளித்த உடனே அதுல இருந்து வந்ததான் துளசி செடியாகப்பட்டது. அப்பதான் அவர் மகாவிஷ்ணு பாக்குறாரு, இந்த பெண்மணி இறக்கிறதுக்கு காரணமே நாம, ஆனா இந்த பெண்மணியாலவே துளசி செடியாகப்பட்டது வந்தது. இந்த துளசியவே நம்ம கழுத்துல மாலையை அணிந்துக்கிறோம் சொல்லிட்டு இந்த மகாவிஷ்ணாப்பட்டவரு அந்த துளசி செடியை எடுத்து மாலையா கொடுத்து அவரே கழுத்துல சூடிக்கிட்டாராம். இதான் அதனுடைய காரணம்.
சொன்ன கதையில பெயர்கள் ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க சொல்லக்கூடிய கதையின்படி மகாவிஷ்ணு துளசி அமர்ந்து அணிந்திருக்கிறது பிருந்தை என்ற ஒரு கற்புக்கரசி, அவர்தான் பிருந்தான்னு சொல்றோம். அப்ப அவருடைய கணவன் யாருன்னு சொன்னீங்க, அதுலயும் மாட்டு கருத்துல.
ஜலந்தராசுரன்.
ஆனா இத்தனை கதை சொன்ன நீ போற பக்கம் ஒரு குத்து குத்திட்டு போற பத்தியா, அதை நான் ஒத்துக்கிட்டேன்னா அப்படியே நானே தப்பா சொல்றேன், அதை நீ ஈழு போறீங்கன்னு மாத்திரம் இருக்கு.
என்னப்பா குத்து?
அதை நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டே நீ போய் சொன்ன அப்படின்னா ஜலந்திராசுரர் பிள்ளைதான், ஆனா சிவனுடைய பிள்ளை இல்லை, பிரம்மனுடைய பிள்ளை. ஏன்னா பிரம்மன் தவம் பண்றாரு, அவர் வேர்வையிலிருந்து ஜலம்ன்ற வீர்வை வருது, அதிலிருந்து தோன்றியவன் ஜலந்திராசன். உனக்கு தெரியும் திமிரு. அதை நான் ஒத்துக்கிட்டேன்னா அப்படியே மறுத்துடலாம்னு.
அப்படியா? சரி சரி.
அப்ப பிரம்மனுடைய பிள்ளை எரிந்து போன சாம்பலிலே தண்ணீர் துளிகள் விழ அதிலிருந்து துளசி முளைக்க அந்த துளசியை இவர் போட்டு தன்னுடைய
இப்ப சிவபெருமானாகப்பட்டவர் அழிக்கக்கூடிய கடவுள் தானே.
ஆமா.
அப்ப